இந்திய தேசத்தின் விடுதலைக்காக தன் உடல் பொருள் ஆகிய அனைத்தையும் அர்ப்பணித்து தியாகம் செய்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டு பிறந்தநாளை ஒட்டி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் வீர வணக்கத்தை தெரிவிக்கிறோம் காங்கிரஸ் கட்சியினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய மாபெரும் தியாகத்தை மேற்கொண்டவர் சுபாஷ் சந்திர போஸ் அண்ணன் மகாத்மா காந்தி அடிகள் அறப்போராட்டங்களின் வாயிலாக அகிம்சையின் வாயிலாக சுதந்திரத்தை பெற முயன்றார் அவருடைய தலைமையில போராட்டம் நடைபெற்றது நாணயத்தின் இரு பக்கங்கள் போல இன்னொரு புறத்துல சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய நாடு முழுதும் இளைஞர்களை திரட்டி வீரர்களை திரட்டி இந்திய தேசிய படை இந்தியன் நேஷனல் ஆர்மி என்கிற அமைப்பை ஏற்படுத்தி லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை திரட்டி முதன் முதல் இந்திய நாட்டினுடைய சுதந்திர கொடியை வெள்ளைக்காரர் ஆண்டபோதே இந்திய நாட்டின் எல்லையில் ஏற்றினார் இங்கிலாந்து தேசத்திற்கு எதிரான உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கும் சென்று ஹிட்லர் உள்ளிட்ட பல்வேறு விதமான அந்தந்த நாட்டினுடைய உச்ச பொறுப்புகளிலே இருந்த பலரையும் சந்தித்து ஆதரவு திரட்டினார் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றினார் பிறகு ஒரு விமான விபத்திலே அவர் இழந்து போனதாக சொல்லப்பட்டது அது பிறகு பல்வேறு நிபுணர்கள் குழு அதற்காக விசாரணைகளை மேற்கொண்டு அது உறுதி அதனுடைய வாழ்நாள் முழுதையுமே இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட தியாகசீலராக திகழ்ந்த சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்த நாளில் அவருடைய புகழ் என்பென்றும் வாழ்க்கும் போற்றையும் காங்கிரஸ் சார்பிலே வாழ்த்துகிறோம் மகாத்மா காந்தியடிகள் எப்படி மக்களுடைய இதயங்களிலே நீக்கம் வர நினைந்திருக்கிறாரோ அதுபோல இன்னொரு புறத்திலே சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நினைவும் மக்களுடைய இதயங்களிலே பசுமையாக நிறைந்திருக்கிறது ஆங்கிலேயர்கள் மகாத்மா காந்தி அவர்களுடைய அறப்போராட்டம் ஒரு புறத்திலே இன்னொரு புறத்துல இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தந்த அழுத்தம் ஒரு புறத்தில் இரண்டையும் தாக்குப்பிடிக்க முடியாமல் தான் ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டு சென்றார்கள் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்ததிலே சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு அந்த தியாகசீலனை காங்கிரஸ் சார்பிலே போற்றுகிறோம் வணங்குகிறோம் சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய புகழ் வாழ்ந்த என்று வாழ்த்துவோம் அது போல ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதிலே ராமநாதபுரத்திலே ரிபல் முத்ராமிலிங்க சேதுபதியாக ராம்நாதபுரத்தினுடைய மன்னராக திகழ்ந்த இளம் வயதிலேயே பொறுப்பேற்றிருந்த முத்ராமலிங்க சேதுபதி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதுல இதே நாளிலே மரணமடைந்தார் அவருடைய பிறந்தநாள் மார்ச் முப்பதுல அரசு விழாவாக தமிழக அரசு நாடு முழுவதும் கொண்டாடுகிறது திருவுருவ சிலை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு முன்னாலே நிறுவப்பட்டிருக்கிறது இளம் வயதிலேயே கைது செய்யப்பட்டு திருச்சியிலே பத்தாண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் அதற்கு பிறகு மீண்டும் விடுதலை செய்யப்பட்டு ராமநாத மன்னராக இருந்தார் இன்றைக்கு இருக்கிற ராமேஸ்வரம் கோயிலுடைய ஒரு பகுதியை கட்டியவர் ஆன்மீக பணியையும் அறப்பணியையும் தமிழ் வளர்ச்சியையும் ஒன்று சேர சேர்ந்து செய்தவர் அதற்கு பிறகு மீண்டும் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே இருக்கிற சிறையிலே இருட்டறையிலே தன் வாழ்நாள் முழுதும் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார் அவருடைய வாழ்நாளின் இறுதி மூச்சை இன்றைக்கு இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தான் அவர் இறுதியாக சுவாசித்தார் அவருடைய நினைவையும் இந்த நேரத்திலே போற்றுவோம் இது போல பல தியாகசீலர்கள் செய்த தவத்தால் தான் தொண்டால் தான் இன்றைக்கு இந்திய நாடு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது இந்த நாளில் இந்திய நாடு மேலும் வளமும் பலமும் பெற இந்த முன்னோர்களின் தியாகிகளின் வழியிலே தொடர்ந்து இந்த நாட்டின் இளைஞர்கள் இந்தியாவை பலப்படுத்த வலுப்படுத்த சதமேற்க வேண்டும் என்கிற அந்த நினைவுகளோடு அந்த வேண்டுகோளோடு புகழ் நேரத்திலே போற்றுவோம் பண்ணுவோம் ஜாமீன் கோர்ட் தான் என்ன நீதிமன்ற ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்போ அல்லது உத்தரவோ அது சரியில்லாத பட்சத்தில் அதுக்கு பரிகாரத்தை அடுத்த நீதிமன்றத்திலே தான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னா ஐகோர்ட் ஹை கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட்டு

சந்தை பெரியார் அவர்கள் உலகெங்கும் வாழுகிற தமிழ் பெருமக்களால் பெரிதும் போற்றப்படுபவர் மதிக்கப்படுபவர் மிக பெரும்பான்மையான மக்கள் அவரை போற்றுகிறார்கள் நேசிக்கிறார்கள் அவருடைய கருத்துக்களிலே அவரே எல்லாவற்றையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எப்போதும் சொன்னதில்லை அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று எதையும் ஏற்க வேண்டியதில்லை சொன்னாலும் உங்களுடைய அறிவை புகுத்தி சிந்தித்து சரியானவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார் அவருடைய கருத்துக்களிலே முரண்பாடுகள் காண்பவர்கள் கருத்து வேறுபாடு காண்பவர்கள் ஜனநாயக நாட்டிலே அதை சொல்லலாம் ஆனால் அதே நேரத்திலே மறைந்த ஒரு மாபெரும் தலைவர்களை விமர்சிக்கிற போது வரம்பு மீறியோ எல்லை தாண்டியோ நாகரிக குறைவாகவோ பண்பாட்டு குறைவாகவோ மறைந்த மாபெரும் தலைவர்களை விமர்சிப்பது நல்லதல்ல இது சீமான் அவர்களுக்கு என்னுடைய ஆலோசனை அதுபோல சீமானுடைய கருத்தை கண்டிப்பவர்கள் சீமானை எதிர்த்து அவருடைய இயக்கத்தை எதிர்த்து போராட கண்டிக்க எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது என்னுடைய பொதுவான கருத்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் என்னவென்றால் கருத்துக்கு கருத்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் வாயிலாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது எந்த கட்சியினுடைய தலைவர்களுடைய வீட்டுக்கு முன்னாலே போய் போராட்டம் நடத்துவது வீட்டுக்குள்ளே போய் கல் எடுத்து வீசுவது அடிப்பது இது போன்ற ஜனநாயக விரோதமான சட்ட விரோதமான செயல்களே எந்த கட்சியுமே ஈடுபடக்கூடாது என்பது தான் என்னுடைய கருத்தாகும் பொதுவான இடங்களிலே ஆர்ப்பாட்டம் செய்வது போராட்டம் பொது நடத்துவது உண்ணாவிரதற்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் கர்ப்பகுடி காட்டலாம் என்ன வேண்டுமானாலும் சட்டத்திற்கு உட்பட்ட எந்த ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் ஜனநாயக நாட்டிலே செய்ய எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது தனி நபராக இருந்தாலும் சரி ஒரு குழுவாக இருந்தாலும் சரி அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி எல்லோரும் யாரை வந்தாலும் எதிர்த்து போராடலாம் ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய கருத்து பிடிக்கவில்லை என்பதற்காகவோ அல்லது அந்த அரசியல் கட்சி தலைவராக கூட இருக்க வேண்டிய ஒரு தனி தனிநபராக கூட இருக்கட்டும் அவங்க வீட்டிலே போய் அங்க இருக்கிற பெண் பிள்ளைகள் குழந்தைகள் அவர் என்ன பாவம் செய்வாரு சோ அவர்களுடைய வீட்டிலே போய் யாருடைய வீடாக இருந்தாலும் அங்கே வீட்டுக்குள்ளே போய் கல்லறிவதோ காரை உடைப்பதோ கதவை உடைப்பதோ வீட்டுக்குள்ளே போய் நின்று ஏற்பாட்டு நடத்துவதோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அது ஜனநாயக நாட்டில் ஏற்புடையதல்ல சட்ட சட்ட ரீதியாக வெளியே என்ன வேணாலும் போராடலாம் யார் எதிர்த்து என்ன வேணாலும் போராடலாம் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய உரிமையாக

முதலமைச்சர் மாண்பு தளபதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும் அவரே என்னுடைய ஆட்சி இருக்கிற வரை இந்த திட்டம் வராது தமிழ்நாட்டில் வராது மதுரையில் வராது என்று திட்டவட்டமாக அவர் கூறியிருக்கிறார் நல்ல செய்தி வரும் என்று அண்ணாமலை ஆளுங்கட்சியை சார்ந்தவர் அவருடைய தலைவராக இருப்பவர் இந்த ஒப்பந்தம் ரத்தாகிறது என்றோ அல்லது ரத்து செய்யப்படுகிறது என்றோ இந்த திட்டம் வராது என்றோ அரசின் சார்பிலே மத்திய அரசு அறிவித்தால் வரவேற்கக்கூடியது நல்லதுதான்

ஒரு சில பத்திரிகைகளில் பார்த்து தான் அதுவும் நாலு நாள் கழிச்சு தான் செய்திகள் வந்து மக்களுக்கு போய் சேரும் அதுவும் ஒன்று ரெண்டு பத்திரிகைகள் தான் இருந்தது அதுக்கப்புறம் பத்திரிகைகள் எண்ணூ எண்ணிக்கக்கூடியது தினப்பத்திரிகை வாரப்பத்திரிகை எல்லாம் வரிசையாக கூட்டிகிட்டே போனது அதுக்கு பிறகு தொலைக்காட்சி ஒரு டிவி தான் இருந்தது நீங்கள் பாருங்க நீங்கள் ஐம்பது பேர் நிற்கிறீங்க இது மாதிரி ஏராளமான தொலைக்காட்சிகள் யூடியூப் சேனல்ஸ் டாட் காம்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்து பல்வேறு விதமான விஞ்ஞான முன்னேற்றங்களால தொழில்நுட்ப வளர்ச்சியாலே என்ன நடக்குதோ அது அடுத்த நிமிஷமே மக்களுக்கு போய் சேர்ந்துடுது தொலைக்காட்சியில போகுது அவங்க எல்லாரும் பெரும்பாலான மக்கள் வீட்டுல இப்ப இல்லாத ஆளே கிடையாது எல்லார கையிலயும் ஒரு செல் குடும்பத்துக்கு அநேகமா நான் நினைக்கிறேன் செல்லில்லாத குடும்பம் இருக்குமான சந்தேகம்தான் அது மாதிரி எல்லாரு கையிலயும் செல் இருக்கு எல்லா குடும்பத்திலயும் செல் இருக்கு அடுத்த நிமிஷம் போயிடுது ஒருத்தர் இருந்தா அவங்க பத்து பேர்ட்ட காமிக்கிறாங்க நானும் செய்திகள் போற போது அது இந்த ஒரு வகையான முன்னேற்றம் தான் அதை எடுத்துக்கணுமே தவிர அதுல ஒண்ணு வருத்தப்படுறதுக்கு ஒண்ணு இல்லையே ஆனா அந்த மாதிரி வர்ற செய்திகள் வந்து மக்களுக்கு பயனளிக்க கூடியதாகவும் அதே நேரத்தில் மக்களுடைய வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் துணையாக இருக்கக்கூடிய விஷயங்களாக பொதுவாக எடுத்து செல்ல வேண்டுமே தவிர எதிர்மறையான சிந்தனையோ எதிர்மறையான வளர்ச்சி ஏற்படுத்தும் விதத்திலேயோ தேசத்தினுடைய ஒற்றுமையை நலனை பாதிக்கிற விதத்திலேயோ விஷயங்கள் போய் மக்களிடத்துல சேராமல் அதே நேரத்தில் நான் சொன்ன நாணயத்து இரு பக்கம் மாறி நல்லது கெட்டது ரெண்டையும் மக்கள் தெரிஞ்சுக்கணும் அதன் மூலமாக மக்கள் நடவடிக்கைகளை அவர்களுடைய உரிய முடிவு மக்கள் எடுக்கணும் அதுக்கு நீங்கள் தான் துணையா இருக்கிறீங்க பத்திரிகைகள் ஊடகங்கள் தொலைக்காட்சிகள் யூடியூப் சேனல்ஸ் இந்த மாதிரி துணையா இருக்கு

ஆறு தடவை எம்எல்ஏ மூணு தடவை எம்பி ஒன்பது தடவை இருந்தாச்சு இந்த இருபத்தி ஏழு வந்தால் ஐம்பது வருஷம் நிறைவு ரெண்டு வருஷம்தான் இருக்கும் இந்த ஐம்பது வருஷத்தில் நான் பார்த்த கேள்விப்பட்ட நேரம் பார்த்த கேள்விப்பட்ட தலைவர்களுடைய நிலை இன்றைக்கு இருக்கிற அரசியல் நிலை அந்த அந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்திலே அரசியல் நாகரிகம் அதிகமாகிவிட்டது என்றும் இல்லை அரசியல் மகிழ்ச்சியாக சிறப்பாக சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்றோ நான் சொல்ல விரும்பவில்லை சொல்ல முடியாது அரசியல் தரம் தாழ்ந்து கொண்டே கொண்டேதான் போய் கொண்டிருக்கிறது என்றுதான் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகும் அதுல வந்து எல்லாரும் இல்லை வந்து எல்லாரும் வந்து அந்த ஒரு காலத்துல கட்டத்தில் இருந்த தலைவர்களையும் இன்னொரு காலகட்டத்தில் இருக்கிற தலைவர்களோட யாரையும் யாரும் மகாத்மா காந்தியோட யாரும் ஒப்பிட்டு சார் சுபாஷ் சந்திர போஸோட இன்னைக்கு இருக்கிற யாரை ஒப்பிட முடியும் காமராஜரோட யாரை ஒப்பிட முடியும் அண்ணாவோட யாரை ஒப்பிட முடியும் அது மாதிரி எம்ஜிஆரோட யாரை ஒப்பிட முடியும் கலைஞரோட யாரை ஒப்பிட முடியும் ஈவன் ஜெயலலிதாவோட கூட யாரை ஒப்பிட முடியும் ஸோ அவரும் ஒரு வகையில தைரியசாலியாக பெண்கள் மத்தியில் தான் இருந்தார் கலைஞர் அவர் மிகச்சிறந்த எழுத்தாற்றல் பேச்சாற்றல் அவருக்கு இருந்த திறமை எந்த தலைவர்களையும் கிடையாது நாட்டில் இந்தியாவிலேயே சொல்ல சொல்ல முடியும் அது மாதிரி வாஜ்பாய்க்கு இருக்கிற தலை ஒரு திறமை வந்து யாருக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கட்சியுடைய தலைவர் பெரியார் மாதிரி இன்னொரு முடியாது அம்பேத்கார் மாதிரி இன்னொரு அம்பேத்கார் இல்ல இந்த மாதிரி ஒரு காகிதம் கண்ணியமிக்க காகிதம் இல்லை அவரே கண்ணியமிக்க காகிதம் இல்லாத மாதிரி இன்னொரு காகிதம் இல்லது யாரும் உட்காது சோ அதனால அவங்களையும் இந்த காலத்துல இருக்கிற தலைவர்களையும் ஒப்பிட முடியாது ஒப்பிடவும் கூடாது அது ஒரு காலம் இது ஒரு காலம் ச காலத்துக்கு ஏற்பட்ட மாற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும் எதிர்காலம் இன்னும் பிரகாசமா நல்லதா தான் இருக்கு மாற்று முழுத்தரும் வெளியே அவங்க சவுனியா யாருக்கு அதை விரும்பி சாப்பிட்றாங்களோ வியாதி குணமாகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க சந்தோஷமா குடிக்கிட்டு நமக்கு என்ன அதுல கஷ்டம் அதுல யாரு நல்லா இருக்கு தேவாமிருதம் அப்படின்னு யாராவது சாப்பிட்டாங்க சாப்பிட்டு போட்டு வந்து நமக்கு ஆட்சி ஒன்றும் கிடையாது ஆனா அதே நேரத்துல நான் சாப்பிட்றேன் நீ சாப்பிடுன்னு குடிக்காதவங்களை யாரும் வற்படுத்த முடியாது பற்படுத்தவும் கூடாது அது நாகரீகமோ பண்பாடோ கிடையாது புடிதா குடிச்சுட்டு போவாங்க ஏன் எல்லாரையும் குடிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க சஜஸ்ட் பண்ணுறீங்க விஞ்ஞான ரீதியாக ஒரு சயின்டிஃபிக்காக எதுவும் வந்து ப்ரூவ் பண்ணப்படாத நிலையில் சாதாரண மக்களை வந்து ஒரு அறிவுக்கு எதிரான அல்லது மக்களுடைய உணர்வுகளுக்கு விருப்பங்களுக்கு மாறான ஒரு விஷயத்தை அவர் மேலே திரிக்க வரும்போது நல்லதல்ல இது கண்டறதுக்குரிய இலங்கை மீனவர்கள் கைந்து செய்யப்படுவதற்கும் கொல்லப்படுவதற்கும் இன்றவரை காரணம் இந்திரா காந்தி அவர்கள் கட்சி தீவை வந்து கொடுத்ததாங்கன்னா அண்ணாமலை நேற்று இதுதான் இந்திரா காந்தி கூடிய ராஜா தந்திரமாக கேள்வி வச்சிருக்காங்க இந்திரா காந்தி அம்மா கொடுத்ததாக சொல்ற அண்ணாமலைக்கு என்னுடைய கேள்வி அதுக்கு பிறகு நீங்க வந்து வாஜ்பாய் தலைமையில ஒரு அஞ்சு வருஷம் இப்ப மோடி தலைமையில ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு அதுக்கு முந்தைய ஒரு ரெண்டு வருஷம் முதல்ல ஒரு ரெண்டு வருஷம் இருந்தாரு வாஜ்பாய் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு வருஷமா ஆட்சியில் இருக்கிற பிஜேபி நீங்க கொடுத்ததை திருப்பி ரத்து பண்ணிட்டு எடுத்துக்கார்த்தை நடத்தி அப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி இயலாமையில் இருந்து கொண்டு ஏற்கனவே நடந்ததையே வந்து திருப்பி திருப்பி சொல்றதுல வந்து அதனால என்ன பலன் இருக்கு என்ன நன்மை இருக்கு இந்த காலகட்டத்துல சூழ்நிலையில எதுக்காக அந்த முடிவு எடுக்கப்பட்டதுங்கிறது அது அந்த அந்த காலத்துல அது தேவையா கூட இருந்திருக்கலாம் ஒரு தேவையினுடைய அவசியத்தினுடைய அடிப்படையில அல்லது வெளிநாடு வேற நாடுகளுடைய நிலைப்பாடு அங்க வந்து ஏற்பட்டு அந்த இந்தியாவுக்கு விரோதமா இருக்கலாம் அதற்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு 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 இடத்த கொடுத்ததோ அது ஒப்பந்தம் போடுறதோ தேவையில்லாம யாரும் பண்ணிக்க மாட்டாங்க அந்த காலத்து தேவையா இருந்திருக்கலாம் இப்போது அந்த தேவையை ஒன்று நிறைவேறி முடிஞ்சிருக்கலாம் அதாவது இப்போ அது தேவையில்லாதான் இருக்கலாம் ஸோ இப்போ இருக்கிற அரசாங்கம் நீங்கள் முயற்சி பண்ணி பேசி இலங்கை ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன நாடு தானே முயற்சி பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி இணக்கமாக பேசி கூட மிரட்டி சண்டை கூட போடுவாங்க பேசி வாங்குங்களேன் சாமர்த்தியமாக ஆட்சியில் இருந்துக்கிட்டு நீங்கள் அது செய்கிறதுக்கு ஏழாமையில் இருந்துக்கிட்டு இன்னமும் இந்திரா காந்தி அவர்களை குறை சொல்லிக்கொண்டிருக்கல என்ன நியாயம் இருக்குது என்ன அர்த்தம் இருக்குது

சிறந்த முறையில பாடுபட்டால் மக்கள் திரும்ப திரும்ப தேர்ந்தெடுப்பார்கள் மக்களை பார்க்கலைன்னா ஒரு தடவையோட கதையை முடிச்சு அனுப்பிடுவாங்க அவ்வளவுதான்